இதில் ஒரு முன்னோட்டமாக தான் இந்த தௌஹீத முழக்க மாநாடு. இந்த தௌஹீத முழக்க மாநாடுங்கிறது சுமார் நாலு மாதமாக இந்த தெற்கு மாவட்டம் சார்பாக இதை அறிவித்து, இது தொடர் பிரச்சாரமாக செஞ்சு இறுதியாக அந்த மாநாடை அறிவிச்சிருக்காங்க.
அதுபோக இளைஞர்களுக்கு தேவையான மது போதையில் இன்றைக்கு இளைஞர்களை பார்த்தீங்கன்னா அதிகமான இளைஞர்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை எல்லாம் நேரான பாதையில் ஒரு மது இல்லாத இளைஞர்கள், குடி போதை இல்லாத இளைஞர்கள், கஞ்சா இதிலேருந்து மீண்டு வரணுங்கிறதுக்காக இது மாதிரியான மாநாடுகள் மூலியமாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், விழிப்புணர்வு கொண்டுட்டு இருக்கிறோம்.
ADENGAPPA, இன்னைக்கு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாங்க இருக்கும். அந்த கீழக்கரையில் இன்னைக்கு பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு நடைபெற கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு யார் நடத்துறான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இங்கே பிரம்மாண்டமாக நடைபெற கொண்டிருக்கிறது. இங்கே வந்து கொண்டிருக்கிற நபர்கள் ஒவ்வொரு மாநில மாநிலத்திலிருந்து, ஒவ்வொரு மா ராமநாத மாவட்டத்திலேருந்து, ஒவ்வொரு கிளையிலேருந்து அதிக வண்டிகள் வந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வண்டிகள் பார்த்துருப்பீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியிலும் வண்டி பிடிச்சி ஒவ்வொரு கிளையில் வந்து சுமாராக ஒரு நாலு வண்டி பிடிச்சி வர அளவுக்கு வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாநாடுக்கு எப்படி செல்லணும் அப்படி பார்த்து பார்த்தீங்கன்னா, அதாவது ராம்நாட்டிலேருந்து கீழக்கரைக்கு செல்லும் வழியில், ஏர்வாடி போகிற வழியில், நம்ம ஏர்வாடிக்கு போகிற வழியில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கொ கொம்ம கொம்மடா மதுரை ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப நபிகள்
அந்த ரோடு பக்கத்தில் கீழக்கரை சாயக்கடை. அந்த கீழக்கரை சாயக்கடையிலேருந்து சுமாராக இங்கேருந்து வண்டி வாகனங்கள் டூ வீலர் வண்டி நிப்பாட்டி அதுக்கான பார்க்கிங் ஒதுக்கப்பட்டிருக்கார்கள்.
எல்லா
டூ வீலர் நிற்கிறதுக்கான பார்க்கிங் ஒதுக்கப்பட்டுள்ளார்கள். அதை தொடர்ந்து வண்டி கார்கள் வாகனம் ஒதுக்கப்பட்டுள்ளார்கள். அதையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். வர ஒரு நபர்கள் ஒவ்வொரு லோக்கல் உள்ள, அதாவது கிழக்கு உள்ளவர்கள் என்ன செய்றாங்கன்னா வண்டி பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி வரவங்களுக்கு வந்து செய்றாங்கன்னா அவங்களுக்கான ஒதுக்கப்பட்ட உள்ளவர்களுக்காக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே அதிக மக்கள் வந்து கொண்டிருக்கிறது நீங்கள் பா என் வீடு பின்னால் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை தொடர்ந்து இந்த கீழக்கரை சாய கடையிலிருந்து அதிக மக்கள் வந்திருக்கிற காரணம் வண்டி நின்று கொண்டு அந்த அந்த மாநாடை பார்க்கறதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அந்த ராமநாதபுரம் மாவட்டம் இல்லாமல் தெற்கு கிளை மட்டும்தான் நடத்துறாங்க இல்லை, தெற்கு கிளை மாவட்டத்தில் ஒரு சுமாராக ஒவ்வொரு கிளையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா நிறைய கார்கள் வந்து கொண்டிருக்கிறார். கார்லையுமே சுமாராக ஒவ்வொரு வண்டியிலும் வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு வந்திருக்கிற நபர்கள் வந்து அதிக மக்கள் வந்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு பின்பு பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் நிற்பார்கள். அதே மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறோம். அது தொடர்ந்து ஒவ்வொரு கடைகள் இருக்கிறது. அதாவது வந்து வந்து சாப்பிட்றதுக்கான ஃபுட்டான கடைகள் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்கான வந்து கீழக்கரையிலே ஃபேமஸான ஒரு ஃபுட்டு சொல்லுவாங்க. அந்த ஃபுட்டு பார்த்தீங்கன்னா லொதலு பனியன் கலகலா அப்படின்ற ஒரு கடை வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். வாகனங்கள் நின்று நிற்கிறதுக்கான உள்ளே உள்ளே நுழைவு, அதாவது நமது அந்த மாநாடுக்கான உள்ளே போக பாதையில் வாகனமாக இருக்கட்டும் இல்லை வர வரவுவராக இருக்கட்டும், அவங்க வந்து இந்த நுழைவில் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். வாங்க, அதாவது உள்ள நுழைவு கட்டு உள்ளே வந்துட்டீங்கன்னா, அதாவது மாநாடுக்கு உள்ளே வரக்குள்ள ஆண்களுக்கு பாது, அதாவது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முழு சார்பாக தவ்ஹீத் முழுக்க மாநாடுக்கு வந்து ஆண்களுக்கு ஒரு பாதைகளும் பெண்களுக்கான பாதைகளும் வழங்கப்படுகிறார்கள். ஒரு சைடு ஆண்கள் போகலாம், இன்னொரு சைடு வந்து பெண்கள் போகலாம். பக்கம் பாதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மோத கூட்டங்கள் அதே மோதிக்கிட்டே இருக்கிறது. நிறைய நபர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த கூட்டத்தில் ஒவ்வொரு நபரும் நம்ம கீழக்கரை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஊரில் வர்ற பார்க்கணும் சிறு சிறு குழந்தைகள் அந்த மாநாடை பார்க்கணும் அப்படின்ற ஒரு பேரண்ட்ஸ் எல்லாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த சிறு சிறு குழந்தைகிட்டையும் அந்த வந்திருக்க பேரண்ட்ஸ்கிட்டையும் வந்திருக்க மாவட்ட நிர்வாகிட்டையும் பொறுப்பாளர்கிட்டையும் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். அது என்ன நிலை நடைபெறுகிறது பார்த்துருக்காங்க. வாங்க பேசலாம். ஒவ்வொரு நம்ம மாநாட்டில் வந்திருக்கிற ஒவ்வொரு நபரையும் பார்த்துருக்கோம். நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம நம்ம மாநாட்டிலேருந்து ஒரு நபர் வந்து நான் பேட்டி தரேன் அப்படின்ற ஒரு பேசுகிற பேச்சாளர் வந்திருக்காங்க. அவங்க பேசலாம். காக்கா, உங்கள் பேர் காக்கா?
என் பேர் ஹாஜா மைதீன், பனைக்குளம்,
பனைக்குளம். பனைக்குளம் தான் வந்துருக்கீங்க. என்ன ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓகே, இந்த மாநாடை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன? நீங்கள் என்ன சொல்ல, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாநாடு நல்ல நல்ல நோக்கத்தில் செயல்படுறாங்க. இதனால வந்து மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும், அவ்வளோதான்.
இந்த விழிப்புணர்வை பற்றி நிறைய பேர் வந்து அதாவது மாற்று மாற்றக்கருத்து இல்லாமல் இருக்கிறது. இதை பற்றி சில பேர் தெரிந்து கொள்ளாமல் இருக்காங்க. இந்த மாநாடுக்கு வந்து இதை கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கைப்படுறாங்களா? நம்பிக்கை இருக்கா?
இதில் நிறைய நம்பிக்கை இருக்குது. மாற்றுமத சகோதரன் நிறைய தெரிஞ்சுக்கிறேன்னு என்னுடைய ஆவல்.
அவளோட
நானும் இந்த வெளியிலேருந்து இந்த மாதிரி வந்து பார்க்க தான் வந்தேன்.
ம்
இது நல்லா நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பெண்கள் அதிகமாக கலந்துருக்காங்க.
ஓகே. அதாவது காக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஆண்களோட அதிக மாவட்ட மாவட்டத்திலேருந்து பெண்கள் அதிகமாக வந்திருக்கிறதாக வந்து காக்கா சொல்கிறாங்க. இந்த மாநா மாவட்டத்தில் அதிக மக்களுக்கு சிறப்பாக நடைபெறுகிறது வந்து சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த அதிக மக்கள் வந்து வர காரணம் இதை எதை பற்றி நினைக்கிறீங்க? அதிக கூட்டங்கள் வந்திருக்குது, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இதனால நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும், அவ்வளோதான்.
காக்கா அதை எதை சொல்கிறாங்கன்னா அது நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படின்றத சொல்ல ரொம்ப நன்றி.
வணக்கம்.
இருக்கும். இங்கே வந்திருக்கிற மாநாட்டுக்கு வர நிறைய பேர் ஒவ்வொரு மாவட்டங்களில், ராமநாத மாவட்டத்தில் இல்லாமல் ஒவ்வொரு கிளையில் வந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் பார்க்க காக்கா இருக்காங்க, அவங்க பேசுகிறோம். காக்கா பேர் காக்கா?
அல்பார் அமீன்.
ஓகே, இந்த மாநாட்டை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன? இந்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழ்நாடு தௌஹீது ஜமாத்தால் ஒவ்வொரு காலத்துக்கேற்ற ஒரு திட்டங்களை அறிவிக்கும். அந்த திட்டங்களை அறிவிக்கும் போது ஒவ்வொரு மாதிரியான பிரச்சாரங்களை கையில் எடுக்கும். அதில் ஒரு முன்னோட்டமாக தான் இந்த தௌஹீத முழக்க மாநாடு. இந்த தௌஹீத முழக்க மாநாடுங்கிறது சுமார் நாலு மாதமாக இந்த தெற்கு மாவட்டம் சார்பாக இதை அறிவித்து இது தொடர் பிரச்சாரமாக செஞ்சு இறுதியாக அந்த மாநாடை அறிவிச்சிருக்கு. இது இறுதியாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் அதிகமான மக்களுக்கு தௌஹீதை சொல்கிறதுக்கு உண்டான இது ஒரு இது ஒரு களம். அந்த அமைஞ்சது தான் இது ஒரு மாநாடு.
மாநாடு இது இங்கே வந்திருக்கிற அதிக மக்கள் வந்திருக்காங்க.
ம்
இந்த மாநாட்டுக்கு வந்து எதிர்பார்க்காதவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. எவ்வளோ மக்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. அதிக மக்கள் வந்திருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அக்கா?
ஏன்னா தௌஹீது, அதாவது இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக சங்கமிக்கும் போது நம்ம தௌஹீதை வழங்கின மக்கள் தான் இது வருவாங்க. இது மற்ற எல்லா மாற்று கருத்துலாம் வரமாட்டாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கருத்தில் உள்ளவங்களும் வந்து கலந்துக்கிறதுக்கு வருவாங்க.
காக்கா அதான் என்ன சொல்ற, நல்ல ஒரு அருமையாகவும் ஒரு கருத்தும் சொல்றாங்க. ரொம்ப நன்றி அக்கா. அலைக்கும். ஒரு நபர்கிட்ட பேசி கொண்டு இருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிற பொதுமக்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு கிளையில் வந்திருக்கிறவ இருக்கட்டும், எந்த ஊரில் வந்திருக்காங்க, இந்த மாநாட்டை பற்றி சிறப்பு என்ன அப்படின்னு ஒவ்வொரு பேசி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் காக்கா இருக்காங்க, அவங்க பேசலாம். காக்கா, உங்கள் பேரு காக்கா?
என் பேர் ரியாஸ் அகமது.
ஓகே, எந்த ஊரில் வந்திருக்கீங்க, எந்த மாவட்டம் வந்திருக்கீங்க, என்ன கிளை வந்திருக்கீங்க?
நான் விருதுநகர் மாவட்டத்தில் வந்திருக்கேன்.
விருதுநகர் மாவட்டம் எந்த கிளை?
விருதுநகர் கிளை.
விருதுநகர். ஓகே, ஓகே, இந்த கிளையில் வந்து நமது மாவட்ட மாவட்ட மாநிலங்களாக இந்த மாநாடு நடைபெறுது. இந்த கருத்து என்ன, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அதாவது பொதுவாகவே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னா அது முழுக்க முழுக்க மக்களை வந்து ஒரு நல்ல பாதையில் அழைத்து கொள்ளக்கூடிய ஒரு கொள்கைகளை சொல்லக்கூடிய ஒரு மாநாடாக தான் இருக்கும். அப்போ அதன் அடிப்படையில் தான் இந்த மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெண்கள் வந்து எப்படி கணவன்கிட்ட நடந்துக்கிறது, ஒரு கணவன் எப்படி மனைவிட்டு நடந்துக்கிறது, அதுபோக இளைஞர்களுக்கு தேவையான மது போதையில் இன்றைக்கு இளைஞர்களை பார்த்தீங்கன்னா அதிகமான இளைஞர்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை எல்லாம் நேரான பாதையில் ஒரு மது இல்லாத இளைஞர்கள், குடி போதை இல்லாத இளைஞர்கள், கஞ்சா இதுலேருந்து மீண்டு வரணுங்கிறதுக்காக இது மாதிரியான மாநாடுகள் மூலியமாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், விழிப்புணர்வு கொண்டுட்டு இருக்கிறோம். அதுபோக பிற மத மக்கள்கிட்ட எப்படி அன்பாக நடக்க வேண்டும், அவங்களுக்கு உண்டான செய்திகளை இந்த மாநாட்டின் மூலியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அது மாதிரி எங்கள் மக்கள் மத்தியில், இஸ்லாமியர் மத்தியில் மூடப்பழக்கத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் மீண்டு வாருங்க என்று சொல்லி இந்த மாநாட்டு மூலியமாக சொல்கிறோம். இது மாதிரி இது வந்து நாளைக்கு இறந்த பிறகு சொர்க்கம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் வாழும் பொழுது நன்மை செஞ்சால் சொர்க்கம், தீமை செஞ்சால் நரகங்கிறத இந்த மாநாட்டின் வாயிலாக பேச்சாளர்கள்லாம் சிறந்த முறையில் என்ன செய்கிறாங்க, எல்லா மக்களும் எடுத்து உரைக்கிறாங்க. இது மிகவும் அனைத்து ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லா அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
அருமையாக கருத்து சொன்னார்கள். அதாவது எவ்வளோ நன்மை இருக்கிறது, இந்த எவ்வளோ ஒரு விஷயங்கள் நடைபெறும் என்பதை விளக்க வெட்டு விளக்கமாக சொல்லி அருமையாக சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
எதிர்கட்சி எம்பிக்களால் சொல்லப்பட்ட ஒரு திருத்தத்தையாவது அங்கீகரித்தார்களா? ஒரு திருத்தத்தை கூட அங்கீகரிக்கல. அப்ப எதற்கு இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு? இது வெறும் கண் துடைப்பு என்று தவ்ஹீத் ஜமாத் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவற்றை உண்மைப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் இந்த சமீபத்திய நடப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இவர்கள் இத்தனையும் தாண்டி தவ்ஹீத் ஜமாத்தினுடைய ஒரே கோரிக்கை, முஸ்லிம்களின் வக்ஃபு சொத்துல தலையிட வேண்டாம். முஸ்லிம்கள் அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அவங்களை நிர்வகித்துக் கொள்வார்கள். அதற்குரிய அரசியலமைப்பு சட்டம் அதற்கான உரிமை த ஒவ்வொருவருக்கும் தருகிறது. இந்த நாட்டில் இந்து மத மக்கள் அவர்களின் வழிபாட்டு தலங்களை அவர்கள் நிர்வகிக்கலாம், அவர்கள் தேவையான கல்வி நிறுவனங்களை உருவாக்கலாம். கிறிஸ்தவ மத மக்கள் அவர்கள் வழிபாட்டு தலங்களை நிர்வகிக்கலாம். அப்ப எல்லா மதத்தில் உள்ளவர்களும் அவங்கவுங்க தங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை, கல்வி நிறுவனங்களை நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய உரிமை இருக்கும் பொழுது முஸ்லிம்களிடமிருந்து மட்டும் ஏன் அவற்றை பறிக்கிறார்கள் வக்ஃபு சட்ட திருத்தம்ங்கிற பேர்ல? இதுதான் தவ்ஹீத் ஜமாத் எழுப்பக்கூடிய கேள்வி. இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதனையும் மீறி நாடாளுமன்றத்தில் தங்களுக்கு ஒரு பெரும்பான்மை இருக்கிறது என்று அந்த அசுர பலத்தில் தங்களுக்கு உண்டான அசுர பலத்தை பயன்படுத்தி இதனை சட்ட வடிவமாக்க முனை முனைந்தால் நாடெங்கிலும் ஜனநாயக பூர்வமான வீரியமிக்க போராட்டத்தினை வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக தவ்ஹீத் ஜமாத் முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் தொடர்பாக தமிழக அரசினுடைய மௌனம் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இது குறித்து கருத்து சொல்லணும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெறுமனே கருத்து சொல்வதோடு நின்று விடாமல் இப்ப தீவிரமா தொடர்ச்சியா அவங்க எதிர்கட்சி எம்பிக்களே பத்திரிகையாளர்களை சந்தித்து சுதந்திரம் இல்லை, பேசுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க, எங்க கருத்தை கேட்கல, குறுகிய அவகாசத்தை கொடுத்து விட்டு அறுநூறு பக்க அறிக்கையை படித்து கருத்து சொல்லுங்கன்னு கேட்கறாங்க, அடாவடித்தனம் பண்றாங்கன்னு ஆ ராசா, மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா சொல்றாரு. அப்படிங்கும்போது தமிழக முதல்வர் கடுமையான தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும்.
சட்டமன்றத்தில் வக்ஃபு சட்ட திருத்தத்தை தமிழகத்தில் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், சிஏவுக்கு எப்படி நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றினார்களோ, அதுபோல் தமிழகத்தில் உள்ள வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்டசபையில் வக்ஃபு சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று தீர்மானம் இயற்ற வேண்டும். இது எங்க ஜமாத்தினுடைய கோரிக்கை. அதே போல அண்மை காலமாக திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனையை கிளப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் அல்ல. தமிழகத்தை பொறுத்தவரை முஸ்லிம்கள், இந்துக்கள் அனைவருமே ஒற்றுமையோடு அவர் அவங்கவுங்க நம்பிக்கையை பரஸ்பரம் புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்லிணக்கத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தமிழகம் தான். இந்தியாவெங்கிலும் உள்ள ஏனைய மாநிலங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த முன்னுதாரணமாக தமிழகம் இருக்கு. அதனை சீர்கெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை, கோவில் விவகாரத்தை சர்ச்சையாக்குறாங்க. நீங்க பாருங்க, நல்லா கவனிக்கணும். திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் தர்காவும் இருக்கு, கோவிலும் இருக்கிறது. முஸ்லிம்கள் அவங்க விரும்பக்கூடியவர்கள் அந்த தர்காவுக்கு போயிட்டு வர்றாங்க. முஸ்லிம்கள் உள்ள எல்லோரும் தர்காவை ஆதரிப்பவர்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஒரு சில அதுல நம்பிக்கை உள்ளவங்க போயிட்டு வர்றாங்க. அதே போல திருப்பரங்குன்றம் கோவிலுக்கும் அங்குள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் இந்து மக்கள் அதுல நம்பிக்கை உள்ளவர்கள் சென்று வருகிறார்கள். இது பல வருஷமா நடந்து கொண்டிருக்கிறது. சிக்கந்தர் தர்கா என்பது அறுநூறு வருஷ வருட காலமாக இருக்கக்கூடிய வரலாறு. ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுதே சிக்கந்தர் தர்கா என்கிற குறிப்புகள் எல்லாம் இருக்கிறது, சிக்கந்தர் மலை என்கிற குறிப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கிறது, வரலாற்று தரவுகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது குறிப்பிட்ட சில சங் பரிவார அமைப்புகள் திடீரென்று இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. இவருடைய ஒரே நோக்கம் தமிழகத்தை ஊப்பி போல உத்தரகாண்ட் போல மாற்றணும் என்பதுதான். அங்கெல்லாம் எப்படி கோவில்களை வைத்துக் கொண்டு வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொண்டு மக்கள் அடித்துக் கொண்டு சாகிறார்களோ அது போன்ற ஒரு மத மோதலை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்கிற தீய நோக்கத்தோடு இத்தகைய தீய சக்திகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து தமிழகத்துல காலூன்றுவதற்கு இடம் கொடுக்க கூடாது. காவல்துறையும் தமிழக அரசும் ஆரம்பத்திலே இந்த பிரச்சனையை கண்டறிந்து தக்க தீர்வை உடனடியாக வழங்கணும். அதுக்கு என்ன தீர்வு? ஆரம்பத்திலிருந்து என்ன நடைமுறை, இவர்கள் இந்த பிரச்சனையை கிளப்புவதற்கு முன்பிலிருந்து திருப்பரங்குன்றம் மலையில என்ன நடைமுறையோ அந்த நடைமுறையை அமல்படுத்துங்கிறோம். புதுசு புதுசா முஸ்லிம்களுக்கு மட்டும் விதிகளை கொண்டு வர்றாங்க. ஆடை கொண்டு வரக்கூடாது, கோழியை கொண்டு வரக்கூடாது, அறுக்கக்கூடாதுங்கிறாங்க. எதுக்கு இந்த புதிது புதிதான நடைமுறைகள்? அதனாலதான் முஸ்லிம்கள் கிளர் தள்ள வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. ஆகவே இதை மத மோதலாக சித்தரிக்கக்கூடிய பாஜகவின் போக்கை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.
திருப்பரங்குன்றம் வந்து தமிழக அரசு.
தெரியல அப்ப எப்படி இதெல்லாம் மார்க்கம் என்று சொல்லி மக்கள் மத்தியில அவங்களுக்குள்ள மகிமையை பார்த்தீங்களா? அவங்களுக்குள்ள சக்தியை பார்த்தீங்களா?
தமிழகத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றி சொல்வதை விட, உண்மையான மார்க்கம் எதுவோ அதை பற்றி மக்கள் மத்தியில் எடுத்துரைப்பதை விட கதைகளையும் கப்சாக்களையும் தானே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்களுடைய புராணம் தான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பற்றிய புகழ் குறைவு. நாம் உயிரை விட மேலாக நேசிக்கிற நபிகள் நாயகத்தை பற்றிய கருத்துக்கள் புகழ் செய்யப்பட்டிருக்கிற இவர்களாலேயே மகான்கள் என்று பட்டம் சூட்டப்பட்டவர்களை பற்றி இதைத்தானே மார்க்கம்னு சொல்லி கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் மிஞ்சிய பவரும் முஹித்தீனுக்கு இருக்குன்னாங்க. ஒரு இறை தூதர் அல்லாஹ்வோடு உரையாட முற்படுகின்ற பொழுது அல்லாஹ் சொன்னா, நான் மெதுவா பேசுங்க. ஏன்? முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி தூங்கிட்டு இருக்கிறார். இப்போ தூங்குற நேரம் அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணலாமா? மெதுவா பேசுங்க. எது? அல்ல இறை தூதர் உரையாடுகின்ற பொழுது. அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு மேல, அல்லாஹ்வுக்கு வேலையே என்ன? முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி தூங்க வைக்கணும். அவர் டிஸ்டர்ப். இடையில இறை தூதர் வந்தாலும் சரி, வேற யார் வந்தாலும் சரி, அப்துல் காதிர் ஜெயிலானியுடைய தூக்கம் தான் அங்க பிரதானம். இதை மார்க்கம் என்று மக்கள் மத்தியில நம்ப வைத்தார்களா இல்லையா? இன்னும் பல்வேறு விதமான கதைகளையும் கப்சாக்களையும் கேட்டதையெல்லாம் மார்க்கம் நினைச்சாங்க. நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஒரு அடிப்படையை விளங்கி வைத்திருந்தால், ஏன் விருப்ப மார்க்கம் கிடையாது, எனக்கு பிடிச்சது பிடிக்காது, அதன் பேரில் மார்க்கத்தை சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னவோ அதுதான் மார்க்கம். முஸ்லிம்களுக்கு இன்றைக்கு மார்க்கம் என்று இமாம்களை சொல்றாங்க. ஷாஃபி இமாம், அபு ஹனீஃபா என்ன சொன்னாரோ அதுதான் மார்க்கம். மாலிக் இமாம் என்ன சொன்னாரோ அது மார்க்கம். அதனால தானே முஸ்லிம்களை மதுஹப் அடிப்படையில் பிரித்து வைத்திருக்கிறார்கள். இப்ப இமாம்களை அவங்க சொன்ன மார்க்கம் என்று சொல்கிறார்களே, அவங்களுக்கு வஹி வருமா? அல்லாஹ் அவங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்தானா? நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை விளக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தாங்க. உமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. முஹம்மது அவர்கள் தம்முடைய மனோ இச்சையின்படி பேச மாட்டார். பேசினால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்தியை தான் மார்க்கம் என்று சொல்வார். ரசூலுல்லாஹ் மார்க்கத்தின் பெயரால் பொய் சொல்ல மாட்டார்கள். மார்க்கமாக இல்லாதவற்றை மார்க்கம் என்று அதைத்தான் இறைவன் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். வலவு தகவ்வல அலைனா பஅலல் அகாவீல். இந்த முகம்மது நாம் சொல்லாத கருத்துக்களை இட்டு கட்டி சொன்னார். லஅகத்னா மின்ஹு பில் யமீன். வலக்கரத்தால் அவரை நாம் தண்டிப்போம். சும்ம லகதஅனா மின்ஹுல் வத்தீன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.